செப்டம்பர் 15 திருச்சியில் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்தநாள் மாநாடு. தலைவர் வைகோ மற்றும் இளந்தலைவர் துரை வைகோ MP அழைக்கிறார்கள். அணி திரள்வோம், ஆர்ப்பரிப்போம், அங்கீகாரம் பெறுவோம்.
மோடி அரசு அவசர அவசரமாக கொண்டு வந்த 3 சட்டங்களுக்கு உச்சநீதிமன்றம் அதிரடி தடை விதித்திருக்கிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி CJI BR Gavai அவர்கள் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், அந்த கான்ஸ்டிடியூஷனாலிட்டிங்கிறது தான் இங்க பிரதானமானது, இதன் அடிப்படையில தான் சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும். ரொம்ப குறிப்பாக இந்த கான்ஸ்டிடியூஷனுக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய சட்டங்கள் ஆர்பிட்ரியாக, அதாவது எந்த விதமான அடிப்படை லாஜிக்கும் இல்லாமல் இந்த விழுமியங்களை மீறுவதாக இருக்கக்கூடாது என்று சொல்லி மோடி அரசு 3 அவசர சட்டங்களை கொண்டு வந்து அது ஜேபிசியில் பெரிய அளவுக்கு எதிர்கட்சிகள் எதிர்த்தும் கூட பாஸ் பண்ணாங்க. இப்போ அதனுடைய 5 பிரிவுகளுக்கான தடையை உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. பாஜக தரப்பிலிருந்து உள்ளபடியே ஆடி போயிருக்கிறார்கள். ஏன்னா இந்த வக்ஃபு சட்டம் இதை கொண்டு வருவதன் மூலமாக மிகப்பெரிய அளவுக்கான திட்டங்கள் அவர்களுக்கு இருந்தது. இப்போது அதில் இடியை இறக்கி இருக்கிறது உச்சநீதிமன்றம். என்ன நடந்தது உச்சநீதிமன்றத்தில்? எதற்காக இந்த 3 சட்டங்களுக்கான தடை? என்னென்ன விஷயங்களை பேசியிருக்கிறது தலைமை நீதிபதி அமர்வு? அவர்களுடைய விரிவான இடைக்கால தீர்ப்பு என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. லைவ்லால ரிப்போர்ட் ஆகிருக்கக்கூடிய செய்தியை பார்க்குறோம். Waqf Amendment Act 2025 Supreme Court stays 5 year Islam practice condition and provision derecognising Waqf properties till government officers decision on encroachment என்கிற அந்த செய்தியை நாம் பார்க்கிறோம். உச்சநீதிமன்றம் தடை கொடுத்திருக்கிறது. 2 முக்கியமான சட்டங்கள் மோடி அரசு கொண்டு வந்ததில் அந்த பிரிவுகள் அந்த ஷரத்துகளுக்கு கொடுத்திருக்கிறதுங்கிறத நம்ம பார்க்குறோம். அவசர அவசரமாக இந்த சட்டத்தை முதல்ல ஏன் கொண்டு வந்தாங்கன்னு ஒரு சின்ன பேக் ட்ராக்குக்கு போனோம் அப்படின்னா, மோடி கவர்மெண்ட் கடந்த ஆண்டு இதை நகர்த்துறாங்க. இந்த ஆண்டினுடைய தொடக்க காலகட்டத்தில் இது மிகப்பெரிய சிக்கலாக மாறுகிறது. ஏன்னா வக்ஃபில் கை வைப்பாங்கங்கிறது உரையாடலாக போன ஆண்டு இருந்தது. இந்த ஆண்டு அதை கொண்டு வரும்போது மிக கடுமையாக எதிர்கட்சிகள் எதிர்க்கிறார்கள். ஜேபிசி ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி கூட்டப்படுகிறது. அதில் ஆஃப்கோர்ஸ் பிஜேபி ஆட்களை கூடுதலாக போட்டால் நீங்கள் 10 பேரில் 6 பேர் அவங்க ஆள்னா அது ஜேபிசி அதை அக்செப்ட் பண்ணிக்குங்கிற மாதிரி அக்செப்ட் ஆகி அது உள்ளே வந்துருச்சு. உள்ளே வந்து சட்டமாகவும் இயற்றிய பிறகு அதை எதிர்த்து இந்தியா முழுக்க இருந்து வழக்குகள் போடப்பட்டது. நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசாதுதீன் ஒவைசி அவர்கள் தான் அதை முதல்ல வழக்கு பதிவு செய்தது. அதற்கு பிறகு காங்கிரஸ் கட்சியிலிருந்து பலரும் பண்ணாங்க. தமிழ்நாட்டில் இருந்தால் திமுக தரப்பில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. தவெக அவங்களும் மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள் விஜய் அவர்கள். ஸோ இப்படியாக பலரும் இந்தியா முழுக்க இருந்து போட்ட அந்த வழக்கு. இன்னொரு பக்கம் இந்த சட்டத்தை ஆதரித்து பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் ராஜஸ்தான் ஆகட்டும், ஒடிஷாவாகட்டும், I think மூன்றாவது ஸ்டேட் வந்து ஹரியானான்னு நினைக்கிறேன், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். ஸோ இவங்கெல்லாம் வந்து இதை ஆதரித்து அந்த பக்கம் அவங்க மனுக்களை போடுறாங்கன்னு இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, மேனாள் தலைமை நீதிபதி சிஜே சஞ்சீவ் கண்ணா அவர்கள் இதில் பல சிக்கல்கள் இருக்கிறது அப்படின்னுட்டு அதில் குறிப்பிட்டு சில கேள்விகளை எழுப்பி இதற்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கவர்மெண்ட்டை கேட்கும்போது, கவர்மெண்ட்டு நாங்கள் கொண்டு வந்த சட்டத்தை நாங்களே நிறுத்தி வைக்கிறோம், விசாரணை முடிகிற வரைக்கும் இதை நாங்கள் செய்ய மாட்டோம். ஏன்னா நீங்கள் வக்ஃபுன்னு எடுக்கும்போது இந்தியா முழுக்க வக்ஃபுக்கு சொந்தமான நிலங்கள், அதை நிர்வாகம், இது சார்ந்த விஷயம்தான் பெரிய சிக்கலாக மாறுகிறது. நீங்கள் வக்ஃபு நாங்கள் போய் கை வைக்கும்போது அரசு நேரடியாக போய் இஸ்லாமியர்களுடைய மத வழிபாடு உரிமை இல்லை அவங்களுக்கு அதன் மூலமாக வந்திருக்கக்கூடிய சிவில் ரைட்ஸுங்கிறதுல கை வைக்கிறாங்க. அப்போ அது மதம் முதலாக வெடிக்குங்கிறதுனால கான்சியஸாக மேனாள் தலைமை நீதிபதி சிஜே சஞ்சீவ் கண்ணா அவர்கள் அதை எதிர்கொண்டார். அவர் எதிர்கொண்டுட்டு இதை விரிவாக விசாரிக்கணும், எனக்கு இன்னும் ஒரு 1.5 மாதத்துல எல்லாம் முடிய போகுது என்னுடைய பதவிக்காலம், அதனால் அடுத்த சிஜிஐ கவாய் அவர்களுக்கு நான் அவர் பெஞ்ச் இதை விசாரிக்கும்னு கொடுத்தாரு. அதற்கு பிறகு விரிவான விசாரணைங்கிறது ரெண்டு பக்கமும் நடந்துதான் தீர்ப்பு ஒத்தி வைக்கப்பட்டது. ஒத்தி வைக்கப்பட்ட தீர்ப்பை தான் இன்றைக்கு சிஜிஐ பிஆர் கவாய் அவர்களும் ஜஸ்டிஸ் ஏஜி மசி அவர்களும் இறங்கி பேசியிருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. நடுவில் ஒரு விஷயத்தை அடிக்கோடிடணும். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கே மிரட்டல் விடுத்தது பாஜக. பாஜகவினுடைய 2 எம்பிக்கள் நிஷிகாந்த் துபேவும் இன்னொருவரும், இந்த மாதிரிலாம் நீங்கள் எப்படி சொல்லுவீங்க, தடை கொடுத்துருவீங்களா நீங்கள், அப்படியெல்லாம் வரும்னா இந்தியாவில் நாளைக்கு ஏதாவது நடந்தது, வன்முறை வெடிக்குது, பதற்றம் வருது அப்படின்னா அதற்கெல்லாம் காரணம் உச்சநீதிமன்றம் தான் சொல்ல வேண்டியிருக்கும், நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறது தான் என்கிற ரீதியில் மிரட்டல்களும் உச்சநீதிமன்றத்தை நோக்கி போனதுங்கிறத நம்ம அடிக்கோடிட்டு பார்க்கணும். அப்போ பாஜக எந்த அளவுக்கு டெஸ்பரேட்டாக இருக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் தடை விதிச்சிடாதீங்க, நாங்களே அதை நிறுத்தி வைக்கிறோம்னா நமக்கு ஒன்றும் புரியல. உச்சநீதிமன்றம் தடை விதிக்க வேண்டாம், நீங்களே நிறுத்தி வைக்கிறீங்கன்னா எதுக்கு சட்டத்தை கொண்டு வந்தீங்க? அதுக்கு அர்த்தம் தடைன்னு வார்த்தையில் வராத வரைக்கும் அந்த சட்டத்தை நீங்கள் ரகசியமாக அமல்படுத்திக்கலாம். அமல்படுத்துகிற இடத்துல நீங்கள் தானே இருக்க போகிறீங்க, கவர்மெண்ட் தானே, அதிகாரிகள்கிட்ட சொல்லி அதை நிறுத்தாதீங்க, செய்யுங்க என்று வாங்கி கொள்ளலாம் என்கிற நோக்கத்தோடு அன்றைக்கு பாஜக அரசு செயல்பட்டது. இப்போ மொத்தமாக அதுக்கு எல்லா வேலைகளையும் எல்லா கேட்டையும் இழுத்து மூடி இருக்கிறது உச்சநீதிமன்றம். இப்போ பிஆர் கவாய் அவர்கள் மற்றும் ஏஜி மசி அவர்களுடைய அமர்வு அவங்க குறிப்பிடுறாங்க, இந்த வக்ஃபு சட்டத்தில் செக்ஷன் 3(1)(r) இந்த சப்செக்ஷனுங்கிறது 5 ஆண்டுகள் நீங்கள் இஸ்லாம் மதத்தை ஃபாலோ பண்ணியிருந்தாதான் வக்ஃபு வந்து கிரியேட் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு வரீங்க. இதற்கு நாங்கள் தடை கொடுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை முதல்ல வைக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் இப்போ எப்படி அவர் இஸ்லாமியர், முதல்ல அவர் இஸ்லாமிய மதத்தை பின்பற்றுகிறார், பிராக்டிஷனர் ஆஃப் இஸ்லாம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதை நீங்கள் எப்படி உங்களால் வரையறுக்க முடியும்? அதுக்கு என்ன எஸ்ஓபி முதல்ல ரெடி பண்ணுறீங்க? ஏன்னா நீங்கள் வெறும் வெளியில் இருக்கக்கூடிய சிம்பலிசமாக நீங்கள் காட்டக்கூடியதை மட்டும் வச்சு மதத்தை இது பண்ணுறது இல்லை. ப்ராக்டிஷனருங்கிறது அது கம்ப்ளீட்டாக வேறு. ஏத்திஸ்டுகள் பல பேரும் கூட பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தினர் அவங்கள போகிறப்ப ஃபேமிலியாக போகணும்னு கூப்பிட்டு போகிறதெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது தனி விவாதம். ஆனால் எதன் அடிப்படையில் நீங்கள் முதல்ல அதை கண்டுபிடிப்பீங்கிற விஷயங்களை, ரூல்ஸை ஃப்ரேம் பண்ணுங்க, அதற்கு பிறகு அதை பார்த்துக்கலாம் என்பதாக அது அமைகிறது. ஏன்னா நீதிமன்றம் வேறொரு கேள்வியும் கூட எழுப்பியது, வக்ஃபு சொத்துக்கு ஒருவர் தானம் கொடுக்கணும், கொடை கொடுக்கணும் அப்படின்னா அவங்க இஸ்லாமியராக தான் இருக்கணுங்கிறதே நேச்சுரல் ஜஸ்டிஸ்க்கு எதிரானது இல்லையா? பல மத நல்லிணக்கம், சமூக நல்லிணக்கத்திற்காக எல்லா மதங்களுக்கும் கொடை கொடுக்கிற கொடையாளர்கள் இருப்பார்கள். அப்போ அதெல்லாம் நீங்கள் எப்படி பார்ப்பீங்கிறதெல்லாம் நீதிமன்றத்தின் சமயத்தில் எழுப்பப்பட்டது. அப்போ அவங்க குறிப்பிடுறாங்க, 5 ஆண்டுகளாக ஒருவர் இருக்கிறார் அல்ல அதுக்கு மேலே தான் ப்ராக்டிஸ் பண்ணுறார் அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான எதன் அடிப்படையில் 5 வருஷம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்கிற கேள்வி அந்த இடத்துல வருது. அப்போ உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக அந்த அதிகாரத்தை ஆர்பிட்ரியாக, நம்ம ஆர்பிட்ரிக்கு பல வார்த்தைகள் சொல்லப்பட்டாலும் கலோக்கியலாக சொல்லணும்னா தான் தோன்றினத்தனமாக நான் வைக்கிறது தான் சட்டம், நான் எவ்வளோ வேணாலும் ஒரு அளவு வச்சுப்பேன். இப்போ இடபிள்யூஎஸ்க்கு 8 லட்சம் சம்பாதிச்சா 8 லட்சத்துக்கு கீழே 7,99,999 ரூபா சம்பாதிக்கிறவங்கெல்லாம் ஏழைகள் அப்படின்னு இடபிள்யூஎஸ்க்கு வச்சுருந்தாங்க இல்லைங்களா? எதன் அடிப்படையில் கொண்டு வந்தாங்கங்கிறது இன்றைக்கி வரைக்கும் தெரியாது. Which was arbitrary. அதில் ஹைலைட் என்னென்னா அதை ஏற்றுக்கிட்டது உச்சநீதிமன்றத்தினுடைய பெஞ்சுங்கிறது தான். அது அதை விட மிக கொடுமையானது. ஏன்னா ஏதோ ஒரு வகையில் அந்த இடபிள்யூஎஸோட பார்வை உச்சநீதிமன்றம் பார்த்தது என்பது இன்றைக்கும் நம்ம சொல்கிறோம். அந்த தீர்ப்பை மறுதளிக்க வேண்டிய இடத்தில் அல்ல அதன் மீதான விமர்சன பார்வையோடு நம்ம அணுகிறோம், அது தனி. ஸோ அந்த மாதிரி அதாவது கடந்த காலத்தில் இன்றைக்கி கிரிமி லேயரில் சில கரெக்ஷன்ஸ் வந்திருக்கு, அப்டேட்ஸ் வந்திருக்கு. 8 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிற ஓபிசிக்கு நாங்கள் வந்து கிரீமி லேயர்னு சொல்லி இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டோம். ஆனால் 8 லட்ச ரூபாய் வரைக்கும் ஆண்டுக்கு சம்பாதிக்கக்கூடிய அரிய வகை ஏழையாக இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் நாங்கள் இடபிள்யூஎஸ்ல இடஒதுக்கீடு கொடுப்போம் என்கிறது என்ன மாதிரியான பார்வை அப்படிங்கிறத நம்ம ஒரு பக்கம் வச்சிடலாம். அந்த இடத்துல அது ஏன் நான் அதை உதாரணம் எடுத்தேன்னா, 8 லட்சங்கிறது எப்படி 8 லட்சம், 8 லட்சம் ஒரு வருஷத்துக்கு வந்தால் ஆண்டுக்கு மாதத்துக்கு 66,000 சம்பாதிக்கிற குடும்பம் ஏழைகள் இல்லை அப்படிங்கிற இடத்துக்கு அந்த 66,000ங்கிற பணத்துக்கு நீங்கள் எப்படி வந்தீங்க, எதை வச்சு டிசைன் பண்ணீங்க, ஆன் what ground, என்ன லாஜிக் அப்படிங்கிறது தான் கேள்வி, பேக்ரவுண்டு. ஸோ அப்படி நம்ம வைக்கும்போது 5 ஆண்டுகள் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒருவர் 5 ஆண்டுகளை கடந்து அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களா இருந்தால் தான் வக்ஃபை கிரியேட் பண்ண முடியுங்கிறது ஆர்பிட்ரி. நீங்கள் அந்த ரூல்ஸ் எல்லாம் ஃப்ரேம் பண்ணிட்டு வாங்க, அதுக்கு பிறகு அது என்னன்னு பார்த்துட்டு கன்வின்சிங்காக இருந்தால் அந்த தடை எடுக்கலாமா இல்லையாங்கிறதெல்லாம் பின்னாடின்னு நகர்த்திட்டாங்க. அடுத்தது ஒரே செக்ஷனில் 3 உட்பிரிவுகளுக்கு தடை கொடுத்திருக்கிறார்கள். Section 3C, subsection 2, subsection 3, subsection 4 ஆகிய 3 பிரிவுகளுக்கு அவர்கள் தடை கொடுத்திருக்கிறார்கள். இந்த 3 பிரிவுகளும் என்ன சொல்லுதுங்கிறத நம்ம பார்த்துடலாம். என்ன அப்படின்னா, இப்போ ஒரு இடத்துல இது வக்புன்னு அங்கே இருக்கக்கூடியவர்கள் சொல்கிறாங்க, இல்லை இல்லை அது வக்ஃபு இல்லைன்னு இன்னொரு தரப்பு சொல்லுகிறது. இப்போ இது நீங்கள் எப்படி அதை வந்து கண்டுபிடிப்பீங்கிறதுக்கு மோடி கவர்மெண்ட் ஒரு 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 விதமான ப்ரப்போசல், உலகத்திலே இப்படி ஒரு பஞ்சாயத்துக்கான ப்ரப்போசலை யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அவங்க என்ன குறிப்பிட்றாங்க, நாங்கள் அதற்காக ஒரு ஆஃபீஸரை டிசைன் பண்ணுவோம், டெசிக்னேட் பண்ணுவோம், அதிகாரியை நியமிப்பீங்க. நியமித்து அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல வக்ஃபுனுடைய அந்த ரெக்கார்ட்ஸை ரெவென்யூ அஃபிஷியல்ஸ்லேருந்து வாங்கி, வருவாய்த்துறையினரிடமிருந்து வாங்கி, கலெக்டர் அதை வந்து சரியாக இருக்கா அந்த ரெக்கார்டு, இல்லை அதில் சீட்டிங் பண்ணிட்டாங்களா, அது ஒரிஜினலாக ஃபேக்காக ஆக்கிரமிக்கப்பட்டதா, இதையெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கலெக்டர் செக் பண்ணுவார் அப்படிங்கிறதும், டெசிக்னேட்டட் அதிகாரி இங்கே இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் குறிப்பிடுறாங்க. அப்போ இந்த இடத்துல நீதிமன்றம் கேள்வி எழுப்புகிறது, அதுவரை ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு வக்ஃபு சட்டத்தின் மீது, வக்பு நிலத்தின் மீது இது வக்பு நிலம் அல்ல ஆக்கிரமிக்கப்பட்டது என்று ஒருவர் குற்றம் சாட்டி புகார் கொடுத்தாலே அந்த நிலம் அதில் தீர்வு வருகிற வரை வக்பு நிலமாக கருதப்பட மாட்டாதுன்னு ஒரு செக்ஷனை நீங்கள் கொண்டு வரீங்க. எவ்வளவு அடாவடியானது பாருங்க. இப்போ உங்ககிட்ட ஒரு 2 ஏக்கர் நிலம் இருக்குது, 2 ஏக்கரோ எவ்வளவோ ஒரு ஒரு ஏக்கர் நிலம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொருத்தர் வந்து என்ன சொல்கிறாரு, இது ஏன் நிலம், அந்த நிலங்கிறது என்னோடது, இதை இவங்க ஏமாற்றி இவங்க அபகரிச்சிட்டாங்க அப்படின்னு குற்றம் சாட்டுறாரு. நீங்கள் சிவில் கோர்ட்டுக்கு போய் சூட் நடக்கணும். ஆனால் இப்போ நீங்கள் தான் அதை உபயோகிச்சுட்டு இருக்கிறீங்க, பாத்தியதாரர்னா அது உங்கள் கையில் தான் இருக்கும். அவங்க வெற்றி பெற்று ஜெயிச்சா நிரூபித்தா நிலம் அவங்க கைக்கு போகும். இப்போ இதில் என்ன சொல்கிறாங்க, உன் நிலத்தை நீ ஆக்கிரமிச்சிட்ட என்று ஒருவர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாலே அந்த நிலம் உன் கையிலையும் இருக்காது, அவன் கையிலையும் இருக்காது, உன்கிட்ட இருந்து நாங்கள் நகர்த்தி வச்சுருவோம், நீங்கள் ஜெயிச்சு வழக்கு நடத்தி முடிச்சு எப்போ வரீங்களோ அப்போ அந்த நிலத்தை கொடுப்போம்ங்கிறாங்க. இது எந்த வகையில் ஏற்கத்தக்கதாகும்? நீங்கள் இது நம்ம தனிநபருங்கிறதால நிலங்கிறோம், ஒரு நிறுவனமாக ஒரு ஸ்தாபனமாக பாருங்க. இப்போ அறநிலையத்துறைக்கு சொந்தமான நிலம் இருக்குது, யாரோ ஒருத்தர் ஆக்கிரமிச்சு வச்சிருக்காரு. ஆச்சா, இந்த இடத்துல அவர் ஏன் நிலம்னு கிளைம் பண்ணுறாருன்னா கோயில் காரியத்தையும் அதில் நடத்தக்கூடாது என்று அதுவரை நிறுத்தி வைக்கணும்னு ஒரு சட்டத்தை தமிழ்நாடு அரசு ஒரு வேளை கொண்டு வந்திருந்ததுன்னு வைங்க, வானத்துக்கும் பூமிக்கும் என்னமா குதிப்பாங்கங்கிறது இருக்கு இல்லையா? அதை ஆனால் இவங்க வக்ஃபுல்ல செஞ்சுருக்கிறாங்கங்கிறது தான் அபாயகரமானது. அப்போ அது கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி நீங்கள் அது வரைக்கும் வைக்கிறீங்க அப்படின்னா ரெவன்யூ ரெக்கார்டை மாற்றணும், வருவாய்த்துறை அது வரைக்கும் நீங்கள் அதை வச்சுருக்கணும். இப்போ இதில் கலெக்டர் உள்ள வந்து வருவாய்த்துறை அதிகாரிகள் இந்த இடத்துல கூடுதலாக வக்ஃபு அதுக்கான மெயின்டெனன்ஸ் போர்டு தனியாக இருக்கும்போது இந்த இடத்துல செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ், ஒவ்வொரு அதிகாரமுமான அந்த வரையறை அது மீறப்படுகிறது, ஒன்று இன்னொன்றோடு ஓவர்லாப் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத உச்சநீதிமன்றம் குறிப்பிடுகிறார்கள். இதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட் அதை வாங்கிட்டு அப்ராப்ரியேட் கரெக்ஷன்ஸ் கொண்டு வரணும்னு பின்னாடி போட்டதெல்லாம் ஏற்க முடியாது. Permitting the collector to determine the rights is against separation of powers அப்படிங்கிறத அவங்க குறிப்பிடுறாங்க. அதாவது தனிநபர்களுடைய உரிமையை உறுதி செய்கிற அதிகாரத்தை கலெக்டர் கையில் தூக்கி கொடுக்கறதுங்கிறது இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுடைய செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ் என்கிற அதிகார வரையறை, பிரிக்கப்பட்ட அதிகார வரையறைக்கு எதிரானது என chief justice of India justice BR Gavai அவர்கள் அப்சர்வேஷனையும் கொடுத்திருக்கிறார். அப்போ அந்த டைட்டில் இருக்கிற வரைக்கும் ஃபைனலி டிசைட் ஆகிற வரை ட்ரைபுனலுக்கு போகலாம், ஹை கோர்ட்ஸ் இருக்குது. ஆனால் இது எதுவுமே இருக்காது, டைரக்டாக கலெக்டர் மட்டும்தான். நீங்கள் கோர்ட்டையும் ட்ரைபுனலையுமே ஓவர் ரைட் பண்ணுறீங்கிற விஷயம் வருகிறது. இது ரொம்ப முக்கியமானதுங்கிற வகையில் அந்த மூன்றாவது சட்டப்பிரிவில் 3 உட்பிரிவுகளையும் இப்போது தடை கொடுத்திருக்கிறார்கள். அடுத்தது அப்போ அந்த 3 + 1 4, ஐந்தாவது சட்டப்பிரிவு என்ன அப்படின்னா நான் முஸ்லீம் மெம்பர்ஸை வக்ஃபுக்குள்ளே போடக்கூடாதுங்கிறதுக்கு ஸ்டே கொடுக்கல. ஆனால் அதில் மெஜாரிட்டி முஸ்லீம்ஸாக தான் இருக்க வேண்டும் என்று உறுதி செய்ய வேண்டும் என உச்சநீதிமன்றம் பதிவு செய்திருக்கிறது. Ex officio member, ex officio chairman, ex officio member ஒருவர் ஒரு பொறுப்பில் இருப்பதனால் அந்த பொறுப்பில் யார் இருக்காங்களோ அவங்க தான் இதுக்கும் வருவாங்க அப்படிங்கிறது தான் எக்ஸ் அஃபிஷியோ சேர்மன்னு பெரும்பாலும் எக்ஸ் அஃபிஷியோ அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம கவர்னர் இருக்கிறார், அவர் தான் சான்சலராகவும் தொடர்கிறார். யார் கவர்னராக வந்தாலும் கவர்னராக இருக்கிறவர் தான் இந்த பொறுப்புக்கு வருவார் அப்படிங்கிறத ஒருவர் ஒரு பதவியில் இருப்பதனாலேயே இன்னொரு பதவியிற்கு அவர் தான் இருப்பதாக கருதப்படுங்கிறது தான் அதனுடைய எக்ஸ் அஃபிஷியோங்கிறதுக்கான அர்த்தம். நீங்கள் யார் கவர்னராக வந்தாலும் அவர் தான் துணை வேந்தராக இருப்பாருங்கிறது இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான். இந்த மாதிரி அங்கே வக்ஃபு போர்டில் நாமினேட் பண்ணும்போது அந்த இதில் வக்ஃபு கவுன்சிலை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாக இருந்தால் மோர் தென் 4 பேருக்கு மேலே அங்கே இஸ்லாமியர்கள் மெம்பர்ஸை நாமினேட் பண்ணக்கூடாது. ஸ்டேட் வக்ஃபு போர்டாக இருந்தால் 3 பேருக்கு மேல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் நீதிமன்றம் உறுதி செய்ய சொல்லியிருக்கிறது மத்திய அரசுக்கு. ஏன்னா இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அஃப்கோர்ஸ் வேறு பல பிரச்சனைகள் எழுப்பப்பட்டது. ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறத கொண்டு வராங்க அப்படின்னு. ரெஜிஸ்ட்ரேஷனுங்கிறது 1923 காலகட்டத்தில் இருந்த வக்ஃபு சட்டத்திலிருந்தே இருக்கிறதுன்னு ஜட்ஜ்மெண்ட்டை ரிசர்வ் பண்ணும்போதே நீதிபதிகள் அதை பதிவு பண்ணியிருந்தாங்க. ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ்ங்கிறது அது ப்ராசஸாக ப்ரொசீஜரலாக ஒரு சிவில் இதுவாக அது போயிடட்டும் அப்படிங்கிற மாதிரி நீதிமன்றம் இப்போதைக்கு பார்த்திருக்கிறதுங்கிறது தான் இதில் நம்ம கவனிக்க வேண்டியது. அந்த omission of waqf by user provision அப்படியான பல விஷயங்களை சேலஞ்ச் பண்ணப்பட்டது. நமக்கு விரிவான ஆர்டர் வரும்போது தான் இன்னும் என்னென்ன விஷயங்கள் தொடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டி வரும். ஆக தெள்ளத்தெளிவான விஷயத்தை, செய்தியை உச்சநீதிமன்றம் இன்றைக்கு மோடி அரசாங்கத்துக்கு சொல்லியிருக்கிறது. மதம் சார்ந்த விஷயங்களில் நிர்வாகம்தான் என்றால் நிர்வாகம்தான் உங்களுடைய வரையறை. அதில் நீங்கள் அடிப்படையில் கான்ஸ்டிடியூஷனை தாண்டி உள்ளே போய் ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தால் ஃபைனல் ஆர்பிட்ரேட்டர் ஆஃப் கான்ஸ்டிடியூஷனாக கடைசியாக உச்சபட்சமாக இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கான வியாக்கியானங்களை கொடுக்கக்கூடிய அதிகாரம் பொருந்திய உச்சநீதிமன்றம் அதை தொடர்ந்து செயல்பட நகர்வதற்கு அனுமதிக்காது என்பதைத்தான் இந்த இடைக்கால உத்தரவின் மூலமாக பதிவு செய்திருக்கிறார்கள். அநேகமாக இது இடைக்கால உத்தரவு என்பதை விடவும் இது வந்து நம்ம அப்படி தான் எடுக்கணும். ஏன்னா ஆக்சுவலாக மெயின் பெட்டிஷனே இன்னும் போகலை. இந்த 3 சட்டத்திற்கு தடை வேண்டும் என்று விதிக்கப்பட்டது. இதிலே வெவ்வேறு சிலர் வந்து சட்டங்களை ரத்து பண்ணணும்லாம் கேட்டிருக்கிறாங்க. அந்த வாத பிரதிவாதங்கள் நடக்கும். இது நடந்து முடிய எத்தனை வருடங்கள் ஆனாலும் அது வரைக்குமாக இந்த தடை இருக்கும். அல்லது இதை விட ஒரு பெரிய பெஞ்ச் அல்லது இதே பெஞ்சே கூடி தடையை விலக்குகிற வரை மோடி அரசனுடைய இந்த 5 சட்டப்பிரிவுகளும் தற்காலிக தடைக்கு உட்பட்டிருக்கிறது. பாப்போம் இது அடுத்தடுத்த கட்டத்துக்கு எப்படி நகர்கிறது. தேவையில்லாமல் மத சிறுபான்மையினரை குறிவைத்து பாஜக அரசு அடுத்து என்னென்ன பகீரதனமான பிரயத்தனங்களோடு வரப்போகிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு அதனுடைய அப்டேட்ஸோட சந்திப்போம். இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு.
செப்டம்பர் 15 திருச்சியில் பேரறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்த நாள் மாநாடு. திராவிட இயக்க போர்வாள் மாமனிதர் வைகோ மற்றும் மறுமலர்ச்சி திமுகவின் இளம் தலைவர் துரை வைகோ எம்பி அழைக்கிறார்கள். மதிமுகவின் கொள்கை வீரர்களை அணி திரள்வோம், ஆர்ப்பரிப்போம், அங்கீகாரம் பெறுவோம்.